ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to Thedalkalin Pathivu. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு அருமையான ஆலயம் தான் பார்க்க போறோம். ஸ்ரீ பொம்மியம்மாள் வெள்ளையம்மாள் சமேத மதுரை வீரன் ஆலயம் தான் நம்ம போயிட்டு இருக்கோம். இந்த ஆலயம் எங்க அமைந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஹனுமந்தபுரம் அப்படிங்கிற இடத்துல வந்து அமைந்துள்ளது. இதோட லொக்கேஷன் வந்து நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், தேவைப்படக்கூடியவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடியும் நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம், அந்த வீடியோஸையும் போய் பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஸோ இந்த ஆலயம் எங்கே அமைந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சிங்கப்பெருமாள் கோயிலேருந்து 9 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும், செங்கல்பட்டுலேருந்து 12 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும், தாம்பரத்துலேருந்து 32 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் அமைந்துள்ளது. இதுக்கு பஸ் ஃபெசிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து தாம்பரம் டு செங்கல்பட்டு போடிய ரூட் நம்பர் 500 ஏறிக்கிங்க, சிங்கப்பெருமாள் கோயில் வந்துருங்க. சிங்கப்பெருமாள் கோயிலேருந்து பஸ்ஸஸ் வந்து அவைலபிள் இருக்குது. அதேமாரி ஷேர் ஆட்டோஸும் வந்து அதிகமாகவே இருக்குது. நீங்கள் உங்கள் ஓன் வெஹிக்கிளில் இந்த ரோட்டில் வந்து ட்ராவல் பண்ணீங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா ரெண்டு சைடுமே வந்து பச்சை பசேல் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும் ஃபுல்லாகவே ரோடு எண்டு வரைக்கும். ஓன் வெஹிக்கிள் வரக்கூடியவங்க இயற்கையை ரசிச்சுக்கிட்டே வராத மாதிரி இருக்கும். நீங்கள் பஸ்ஸில் வந்தாலும் இந்த வியூலாம் பார்க்கலாம். அது மட்டும் இல்லைங்க, ஹனுமந்தபுரம் நீங்கள் வந்தீங்கன்னா 3 சக்தி வாய்ந்த ஆலயங்களை வந்து தரிசனம் பண்ணலாம். ஸ்ரீ அகோர வீரபத்ரர் ஆலயம், ஸ்ரீ பிடாரி காளியம்மன் ஆலயம், அப்புறம் வந்து மதுரை வீரன் ஆலயம். மூணுமே வந்து பக்கத்துல பக்கத்துல தான் இருக்கு. ஸோ நீங்க வந்து ஒன் டே ட்ரிப்பு பிளான் பண்ணி வாங்க. 3 ஆலயங்களையுமே வந்து தரிசனம் பண்ணிட்டு இறைவன் அருள் பெறுங்க. நம்ம வந்து ஆலயம் வந்து ரீச் பண்ணிட்டோம். இந்த ஆலயத்தோட ஃப்ரண்ட் வியூ தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஆலயத்துக்கு நேரா ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா வயல்வெளிகள். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆலமரம் பாருங்களேன் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு. அப்படியே பார்த்தீங்கன்னா கோயில் பக்கத்திலே ஒரு குளம் வந்து அமைக்கப்பட்டுள்ளது. இதுதாங்க நம்ம மதுரை வீரன் திருக்கோயில். நம்ம ஆலயத்துக்குள்ள போயிட்டு சாமி வந்து தரிசனம் பண்ணலாம். இந்த ரோடு பார்த்தீங்கல்ல, இந்த ரோட்ல இருந்து 850 மீட்டர் போனீங்கன்னா ஸ்ரீ அகோர வீரபத்ரர் ஆலயம் வந்து அமைந்துள்ளது. இங்க வரக்கூடியவங்க அந்த ஆலயமும் போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வாங்க. வாங்க நம்ம சாமியை வந்து தரிசனம் பண்ண போலாம். ஒவ்வொரு சந்நிதியும் வந்து நாங்க தரிசனம் பண்ண போறோம். எங்களோட சேர்ந்து நீங்களும் தரிசனம் பண்ணுங்க. முழுமுதற் கடவுள் விநாயகர் பெருமானுக்கு வந்து சந்நிதி வந்து அமைக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீ மகா கணபதி ஒரு தனி கருவறையில விநாயகர் பெருமான் வீட்டிருக்கிறாரு. அவருக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா மூஷிக வாகனமும் பலிபீடமும் அமைக்கப்பட்டுள்ளது. சங்கடகர சதுர்த்திக்கு வந்து சிறப்பு பூஜைகள், அபிஷேகம் மற்றும் ஆராதனை வந்து நடைபெறும். அடுத்ததா ஸ்ரீ காலபைரவரோட சந்நிதி வந்து அமைந்துள்ளது. ஒரு தனி கருவறையில காலபைரவர் வந்து வீட்டிருக்கிறாரு. அவருக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அவரோட வாகனமும் பலிபீடமும் அமைந்துள்ளது. காலபைரவருக்கு தேய்பிறை அஷ்டமி அன்று சிறப்பு பூஜைகள் நடைபெறுகிறது. அடுத்ததா சப்த கன்னியர்களுக்கு தனி சந்நிதி அமைக்கப்பட்டுள்ளது. அடுத்ததா சைதை சித்தர் சத்குரு ராமலிங்கம் ஐயா அவர்களோட திருவுருவ சிலை வந்து அமைக்கப்பட்டிருக்கு. ஐயாவோட வழிகாட்டுதல் பேர்ல தான் இந்த ஆலயம் வந்து நிறுவப்பட்டுள்ளது. அடுத்ததாக நடராஜ பெருமானுக்கு தனி சந்நிதி அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சந்நிதியில் ஒரு சிவலிங்கமும் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. ஒவ்வொரு மாதமும் பிரதோஷத்தன்று இங்கு சிறப்பான பூஜைகளும் அபிஷேக ஆராதனைகளும் நடைபெறுகிறது. ஸ்ரீ நடராஜர் சந்நிதியின் வெளியில் வாயில் அருகே ஒரு புறம் பதாஞ்சலி முனிவரும் மறுபுறம் வியாக்கிரபாத முனிவரும் அமர்ந்துள்ளனர். அடுத்ததாக முருகப்பெருமானுக்கு தனி சந்நிதி அமைக்கப்பட்டுள்ளது. சந்நிதியின் முன்புறம் வேல் பலிபீடம், மயில் வீற்றிருக்க, சந்நிதியின் இருபுறமும் கடம்பன் இடும்பன் வீற்றிருக்க ஸ்ரீ சென்னிமலை ஆண்டவர் நின்ற கோலத்தில் நமக்கு காட்சி தருகிறார். முருகப்பெருமானின் அருகில் அகத்திய மாமுனியின் சிலையும் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. அடுத்ததா இந்த ஆலயத்தோட பிரதான தெய்வமான ஸ்ரீ மதுரை வீரன் சந்நிதி வந்து பார்க்க போறோம். என்றாகும் போதே முகப்பு மண்டபத்துக்கு பக்கத்துல இடதுபுறத்தில் 18 அடி உயரம் உள்ள விஸ்வரூப மதுரை வீரர் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளார். பொம்மியம்மாள் மற்றும் வெள்ளையம்மாளுடைய பிரதிஷ்டைகளும் இங்கு அமைந்துள்ளது. அது மட்டும் இல்லைங்க, சத்குரு ராமலிங்க ஐயாவோட சிலையும் இங்கு அமைக்கப்பட்டுள்ளது. ஆலயத்தின் வலதுபுறத்தில் கருப்பண்ணசாமியின் சந்நிதி அமைந்துள்ளது. கருப்பண்ணசாமியும் 18 அடி உயரத்தில் விஸ்வரூபமாக காட்சி தருகிறார். ஒரு கையில் அருவாளும் இன்னொரு கையில் கதாயுதமும் ஏந்தியபடி நின்ற கோலத்தில் நமக்கு காட்சி தருகிறார். மதுரை வீரன் ஆலயமானது கருவறை, அர்த்த மண்டபம், முகப்பு மண்டபத்துடன் அமைக்கப்பட்டுள்ளது. கருவறையினுள் மதுரை வீரன் பொம்மியம்மாள் மற்றும் வெள்ளையம்மாளுடன் நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். மதுரை வீரன் சந்நிதியின் இடதுபுறம் ஐயனாரின் சந்நிதி அமைக்கப்பட்டுள்ளது. மதுரை வீரன் சந்நிதியின் வலதுபுறத்தில் பாலமுனீஸ்வரருக்கான தனி சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. இப்ப நம்ம வந்து கோயிலை வந்து சுத்தி வரலாம். அப்படி வலம் வரும்போது பாத்தீங்கன்னா கோயிலோட கல்வெட்டு ஒண்ணு வந்து பார்க்க முடியும். கோயிலோட பின்புறம் பாத்தீங்கன்னா இயற்கை எழில் சூழ நமக்கு வந்து காட்சி தரும். ஸோ சாமியும் கும்பிட்டுட்டு அப்படியே சுத்தி வரும்போது பாத்தீங்கன்னா அப்படி உங்களுக்கு வந்து ஒரு மன அமைதியை வந்து கொடுக்கும். இந்த ஆலயத்துக்கு ஒரு வாட்டி நீங்க வந்து பாருங்க. ஏன்னா சுத்தி பாத்தீங்கன்னா பச்சை பசேல்னு வயல்வெளிகள், மலை, அந்த மாரி ஒரு சூழ்நிலையில தான் அந்த கோயில் வந்து அமைந்திருக்கிறது. ஸோ கண்டிப்பா வந்து இந்த ஆலயத்துக்கு ஒரு வாட்டி வந்து பாருங்க. ஆலயத்தோட முன்புறம் சாமியோட குதிரை வாகனம் வந்து அமைக்கப்பட்டுள்ளது. இந்த குதிரை வாகனத்தில் நம்மளுடைய வேண்டுதல்களை எழுதி கட்டினால் அது நடக்கும் அப்படிங்கிறது வந்து நம்பிக்கை. அதாவது சாமிக்கு வந்து நம்ம என்ன வேண்டுதலோ அதை எழுதி மதுரை வீரர் பக்கத்துல வச்சு பூஜை பண்ணிட்டு இந்த குதிரையோட காலில் வந்து கட்டணும். அப்படி கட்டக்கூடிய வேண்டுதல்கள் உடனே நிறைவேறுகிறது அப்படிங்கிறதும் சொல்றாங்க. மதுரை வீரர் சந்நிதியின் நேர் எதிராக ஸ்ரீ பச்சை பவானி அம்மன் சந்நிதி அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சந்நிதியானது கருவறை, அர்த்த மண்டபம், திறந்தவெளி முகப்பு மண்டபத்துடன் காணப்படுகிறது. முகப்பு மண்டபத்தில் சூலாயுதம், பலிபீடம், சிம்ம வாகனம் வீற்றிருக்க கருவறையுள் தாயார் நமக்கு காட்சி தருகிறார். தாயாரை நாம் தரிசனம் பண்ணலாம். தாயார் சந்நிதியின் இடதுபுறத்தில் ஸ்ரீ வாராகி அம்மனுக்கு தனி சந்நிதி அமைக்கப்பட்டுள்ளது. தாயார் சந்நிதியின் வலதுபுறத்தில் ஸ்ரீ மாதங்கி தாயார் வீற்றிருக்கிறார். தாயார் சந்நிதியின் கருவறையை சுற்றி சித்தர்களுடைய ஓவியங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த ஆலயத்தை சார்ந்தவரிடம் இந்த ஆலயத்தை பற்றி நாம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம்.
பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் ஸ்ரீ மதுரை வீராய நமக. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஸ்தலம் வந்து பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய ஹனுமந்தபுரம் என்ற ஒரு கிராமத்துல ஸ்ரீ பொம்மியம்மாள் வெள்ளையம்மாள் சமேத மதுரை வீர சுவாமி திருக்கோயில் நம்ம இப்போ பார்க்க போறோம். நம்ம கோயில் வந்து இங்க எப்படி உருவானது அப்படின்னா, ஸ்ரீ சைதே சத்குரு ராமலிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா ஒருத்தர் இருந்தார். அவருக்கு வந்து மதுரை வீரன் வீர பரமாத்மா என்னும் ஒரு ரூபத்துல காட்சி அளித்தார். அவரோட ஆசையின் பேர்ல சைதை சத்குரு ராமலிங்க ஐயா அவர்களின் சிஷியனான PK Padmanabhan ஐயா அவர்களால் நம்ம இங்க அனுமந்தபுரத்துல 2009 கோயில் வந்து இங்க தொடங்கப்பட்டது. அவரோட சிஷியர்கள்லாம் இப்போ நம்ம கோயிலை வந்து வழிநடத்திட்டு ஒரு 15-16 வருஷமா நம்ம கோயில் வந்து சிறப்பாக நடந்துட்டு வருது. நம்ம கோயில்ல வந்து பிரதானமா வந்து மதுரை வீரனுக்குன்னு கட்டின கோயில் இது. நம்ம ஆலய கோயில்ல வந்து விநாயகர், காலபைரவர், சப்த கன்னிமார்கள், நடராஜர், முருகர், வராகி, மாதங்கி, பச்சையம்மாள், பெரியபாளையத்தம்மாள், கருப்பண்ண சுவாமி, ஐயனார், பால்முனீஸ்வரர். பிரதானமா இருக்கிறது பாத்தீங்கன்னா பொம்மியம்மாள் வெள்ளையம்மாள் சமேதரா உள்ள மூலவர் மதுரை வீரனா இருக்காரு. நம்ம கோயில்ல வந்து இங்க பச்சையம்மனுக்கு சாரதா நவராத்திரின்றது ரொம்ப வெகு விமர்சையா நடைபெறும். ஒரு ஒரு நாளும் அபிஷேக அலங்காரம் எல்லாம் ரொம்ப விசேஷமா நடைபெறும். இங்க மதுரை வீர சுவாமிக்கு உற்சவம் அப்படின்னா வருஷத்துல திருக்கல்யாணம், கார்த்திகை மாசம் திருக்கல்யாண உற்சவம் வந்து வெகு விமர்சையா நடைபெறும். அதனை தொடர்ந்து வந்து சித்ரா பௌர்ணமி திருவிழாவானது விஸ்வரூபமா இருக்கக்கூடிய மதுரை வீரனுக்கு வந்து பாலபிஷேகமும் கருப்பண்ணா சுவாமி விஸ்வரூப பாலபிஷேகமும் ரொம்ப விசேஷமா நடைபெறும். நம்ம கோயில்ல வந்து இங்க ஒரு சிறப்பம்சம் அப்படின்னா சுவாமி வாகனமான குதிரை வாகனம் உண்டு. இந்த குதிரை வாகனத்துல நம்மளுக்கு நிறைய ஒரு வேண்டுதல் இருக்கும். அந்த வேண்டுதல் எல்லாம் ஒரு சீட்ல வந்து நீங்க எழுதி சுவாமிகிட்ட வச்சு பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த குதிரை காலில் கட்டினீங்கன்னா ஒரு 21 நாளுக்குள்ள அந்த பலனானது கைகூடி வரும் அப்படின்றது நம்ம கோயிலோட ஒரு சிறப்பு அம்சமா இருக்கு. அந்த மாதிரி நிறைய பேர் வந்து நம்ம கோயில்ல எழுதி கட்டி பலன் அனுபவிச்சிருக்காங்க. கோயில்ல வந்து இங்க சுவாமிக்கு மதுரை வீரன் இல்லாம முத்துக்குமார சுவாமின்ட்டு ஒரு தனி பேர் உண்டு. முத்துக்குமார சுவாமி அப்படின்னாலே முருகருடைய பேராகும். முருகருக்கு செவ்வாய்க்கிழமை ரொம்ப விசேஷமான நாள் இருக்கிறதுனால இங்க மதுரை வீர சுவாமிக்கு செவ்வாய்க்கிழமையும் ரொம்ப விசேஷமான நாளா இங்க நம்ம வழிபட்டு இருக்கோம். இங்க சுவாமிக்கு வந்து சந்தன காப்பு வழிபாடுன்றது ரொம்ப விசேஷமான ஒன்று. இங்க சுவாமிக்கு வந்து குலதெய்வக்காரர்கள் வந்து நிறைய பேர் உண்டு. ஒருத்தர் ஒருத்தரும் வந்து ஞாயிற்றுக்கிழமையில சுவாமிக்கு பொங்கல் வச்சு தரிசனம் பண்றவங்க நிறைய பேர் உண்டு. குலதெய்வ வழிபாடு ரொம்ப விசேஷமா இங்க நடைபெறும் மதுரை வீரன் அப்படின்றதுனால. மதுரை வீரனுக்கு மட்டும் கிடையாது, இங்க பால்முனீஸ்வரருக்கு நிறைய குலதெய்வக்காரர்கள் உண்டு. அது மாதிரி கருப்பண்ண சுவாமிக்கும் இருக்காங்க. எல்லாருமே வந்து இந்த ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமி அமாவாசையில வந்து வழிபாடு பண்ணுவாங்க. நம்ம கோயிலோட டைமிங் வந்து பாத்தீங்கன்னா காலையில 7 to மதியம் வந்து 1 மணி வரைக்கும் நம்ம கோயில் திறந்திருக்கும். ஈவினிங்ல 4 மணிக்கு திறந்து 8 மணி வரைக்கும் இருக்கும். பௌர்ணமி அப்படின்றது நம்ம கோயில் ரொம்ப விசேஷமான ஒன்று. அந்த பௌர்ணமியில வந்து காலையில 7 மணிக்கு நம்ம கோயில் திறந்தோம்னா இரவு ஒரு 12 மணி வரைக்கும் நம்ம நட திறந்திருக்கும். நிறைய குலதெய்வக்காரர்கள் மற்றும் நிறைய பக்தர்கள் வந்து நம்ம சாமி தரிசனம் பண்ணிட்டு போவாங்க.
பௌர்ணமின்றது அவ்வளோ ஒரு விசேஷமான ஒன்று. நம்ம கோயில்ல வந்து 5 நவராத்திரின்றது நம்ம வருஷத்துல பண்றோம். அந்த 5 நவராத்திரி எது அப்படின்னா, பொதுவா எல்லா கோயில்லையுமே பண்ற மாதிரி புரட்டாசி மாசத்துல சாரதா நவராத்திரி அப்படின்றது நடக்கும். அந்த சாரதா நவராத்திரிக்கு முன்னாடி பால திரிபுர சுந்தரிக்கு ஒரு 7 நாள் நவராத்திரி உண்டு. அதுக்கப்புறமா வந்து நம்ம அம்பால சுத்தி தசமகா வித்யா சக்கரம்ன்றது நம்ம வச்சிருக்கோம். அந்த சக்கரத்துக்கெல்லாம் வந்து தை மாசத்துல நவராத்திரி நடக்கும். அதுக்கப்புறமா வெளியே வராகி மாதங்கி இருக்காங்க. வராகிக்கு வந்து ஆஷாட நவராத்திரின்றது ஆனி மாசத்துல ரொம்ப விசேஷமா நடக்கும். அதுக்கப்புறம் மாதங்கி அம்மனுக்கு குப்த நவராத்திரி அப்படின்னு, அந்த குப்த நவராத்திரியில நவராத்திரி. நம்ம கோயில்ல மாசத்துல நடக்கக்கூடிய பூஜை அப்படின்னா விநாயகருக்கு சங்கடஹர சதுர்த்தி, கால பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி. அங்க வந்து முருகர் சென்னிமலை முருகன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து சஷ்டி கிருத்திகையில அபிஷேகம்லாம் நடக்கும். பிரதோஷ வழிபாடு உண்டு. வராகிக்கு வந்து தேய்பிறை பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி, பௌர்ணமி அமாவாசையில பூஜை நடக்கும். அப்புறம் இங்க பச்சையம்மனுக்கு வந்து ஆடி மாசத்துல முதல் ஞாயிற்றுக்கிழமை கூழ்வார்த்தல் திருவிழா வந்து வெகு விமரிசையா நடைபெறும். இங்க நம்ம அனுமந்தபுரத்துல இருக்க மதுரை வீரன் கோயிலுக்கு வந்து அனைத்து பக்தர்களும் சுவாமி தரிசனம் செஞ்சு அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆலய அர்ச்சகரோட நம்பர் கொடுத்துருக்கோம், தேவைப்படக்கூடியவங்க வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் வரது மாதிரி பிளான் பண்ணீங்கன்னா அர்ச்சகருக்கு வந்து கால் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எக்ஸிக்யூட் பண்ணுங்கள்.
மக்களை, மதுரை வீரரை சாமி தரிசனம் சிறப்பாக பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
எங்களோட சேர்ந்து நீங்களும் வந்து சாமி தரிசனம் பண்ணியிருப்பீங்க. ஸோ கண்டிப்பா இந்த ஆலயத்துக்கு வந்து நேர்ல வாங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப அமைதியான சூழ்நிலையில வந்து அமைந்துள்ளது. நீங்க வந்து இந்த ஆலயத்துக்கு வாங்க, சாமி தரிசனம் பண்ணுங்க. நாங்க வந்து நிறைய விஷயங்களை வந்து தேடி போய் பார்த்துட்டு இருக்கோம். எங்களோட தேடுதலில் நீங்களும் வந்து இணைய விரும்புனீங்கன்னா எங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த தேடலில் உங்களுடன் இணையும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் Dinesh and Madhavan. Thank you, thank you for வாட்சிங். பாய்.
டாடா.